அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஆண்டவரே, மேய்ப்பராய் இருக்கிறீரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களை வழி நடத்துகிற தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தேவைகள் எல்லாம் சந்திக்கிறீர், அதற்காக உம்மை துதிக்கிறோம். எங்களை பேர் சொல்லி அழைத்திருக்கிறீர், அதற்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீர். உம்முடைய வாக்குத்தத்தங்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். ரோமர் 15வது அதிகாரம். அன்றியும் பலம் உள்ளவர்களாகிய நாம் நமக்கே பிரியமாய் நடவாமல் பலவீனருடைய பலவீனங்களை தாங்க வேண்டும். பலம் உள்ளவர்களாகிய நாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. விசுவாசத்துல பலம் உள்ளவர்களாகிய நம்ம நமக்கே பிரியமா நடக்காம, நமக்கு நம்ம மையமா கொண்டு சுயநலத்தோடு வாழாம, சுயநலம் இல்லாம பலவீனமா ஆனவங்களுக்கு அவங்களுக்கு நம்மளால ஆன உதவிகளை செய்து அவங்கள பலப்படுத்தி விசுவாசத்துல அவங்கள பலப்படும்படியா செய்யணும். நம்மில் ஒவ்வொருவனும் பிறருடைய பக்தி விருத்திக்கு ஏதுவான நன்மை உண்டாகும்படி அவனுக்கு பிரியமாய் நடக்க கடவன். நம்ம ஒவ்வொருவரும் மற்றவங்களுக்கு பக்தி விருத்தி உண்டாக்கக்கூடிய விதத்துல மற்றவங்களுக்கு எது பிரியமானதோ அதை செய்யறவங்களா இருக்கணும். நமக்கே பிரியமா நடக்கக்கூடாது, மற்றவங்களுக்கு பிரியமா நடக்கிறவங்களா இருக்கணும். அப்பதான் அவங்க விசுவாசத்துல பலப்பட முடியும், அவங்களுக்குள்ள பக்தி விருத்தி உண்டாகும். கிறிஸ்துவும் தமக்கே பிரியமாய் நடவாமல், இயேசு கிறிஸ்து தான் நமக்கு முன்மாதிரி, அவரை போல நம்ம மாறணும். அவர் தமக்கு பிரியமா நடக்கல. உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தை என்மேல் விழுந்தது என்று எழுதி இருக்கிறபடி நடந்தார். அவர் எப்படி நடந்தார் அப்படின்னா, உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தனை என்மேல் விழுந்தது அப்படின்னு சொல்ற மாதிரி மற்றவர்களுக்காக வாழ்ந்தார் அப்படின்னு சங்கீதம் 69:9 இந்த வசனம் சொல்லியிருக்கு. உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தை என்மேல் விழுந்தது அப்படின்ற வசனம் சங்கீதம் 69:9. அதுல எழுதியிருக்கிற மாதிரியே அவர் நடந்தார். மற்றவங்களோட கஷ்டங்களை தான் ஏற்றுக்கொண்டாரு, மற்றவங்களுக்கு பிரியமா நடந்தாரு.
தேவ வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நாம் நம்பிக்கை உள்ளவர்களாகும்படிக்கு முன்பு எழுதியிருக்கிறவைகள் எல்லாம் நமக்கு போதனையாக எழுதியிருக்கிறது. வேத வசனத்தின் மூலம் நமக்கு பொறுமையும் ஆறுதலும் உண்டாகுது. கஷ்டமான சூழ்நிலையில கடந்து செல்லும் போது வேத வசனம் நமக்கு அது பொறுமையை கொடுக்குது, ஆறுதலை கொடுக்குது. அந்த பிரச்சனையில இருந்து வெளிவர்றதுக்கு தேவையான கிருபைய கொடுக்கிற அந்த வேத வசனத்தின் மேல நம்ம நம்பிக்கையா இருக்கும்படிக்காக முன்பு எழுதியிருக்கிறவைகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறது. பழைய பாட்டு நாட்கள்ல எழுதப்பட்டது நமக்கு போதனையாக எழுதியிருக்கிறது. அதன் மூலம் நமக்கு அநேக காரியங்களை நம்ம கற்றுக்கொள்றோம். அந்த வேத வசனம் தேவனுடைய இருதயத்துல இருக்கிறத நமக்கு வெளிப்படுத்தி காட்டுது. அதுல சத்தியம் இருக்கு, அதுல ஞானம் இருக்கு, அதுல அந்த வரலாற்றின் மூலம் அநேக காரியங்களை நம்ம அறிந்து கொள்ளக்கூடிய அவைகள் போதனைகளாக வைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் ஒருமனப்பட்டு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனை ஒரே வாயினால் மகிமைப்படுத்தும்படிக்கு. இங்க ரோமாபுரியிலுள்ள சபையாருக்கு ஆண்டவர் இது பவுல் மூலம் சொல்லப்படுகிற வார்த்தை என்னன்னா, நீங்கள் ஒருமனப்பட்டு சபையில ஒரு மனம் காணப்படணும், ஒன் மைண்ட். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனை ஒரே வாயினால மகிமைப்படுத்தணும். இங்கிலீஷ் பைபிள்ல ஒன் வாய்ஸ்ன்னு கொடுக்குற, ஒரே சத்தமா ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். ஒரு மனம் இருக்கணும், ஒரே சத்தமா கர்த்தரை மகிமைப்படுத்தணும். ஒரே வாய்ஸ், ஒரே மைண்டு, ஒரே வாய்ஸா இருக்கிறபடியா கர்த்தரை மகிமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. பொறுமையும், அதுக்காக பொறுமையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன். அதுக்கு பொறுமை ஆறுதல்லாம் கொடுக்கிற தேவன், நமக்கு கொடுக்கிற தேவன் கிறிஸ்து இயேசுவினுடைய மாதிரியின்படியே, கிறிஸ்து இயேசு எப்படி இருந்தாரோ அந்த மாதிரியின்படியே நீங்கள் ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருக்கும்படி உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. இப்ப தேவன் தான் உங்களுக்குள்ள அந்த ஏக சிந்தைய உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜெபம் ஏறெடுக்கப்படுகிறத இங்க பாக்குறோம்.
சபைக்குள்ள ஏக சிந்தனை காணப்படணும். இதத்தான் பவுல் பிலிப்பியர் 2வது அதிகாரத்துல 2வது வசனத்துல, நீங்க ஏக சிந்தையும் ஏக அன்புள்ளவர்களாய் இருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். அவருடைய சந்தோஷத்தை நம்ம நிறைவாக்கணும்னா ஒரே சிந்தை இருக்கணும், ஒரே அன்புள்ளவர்களாய் இருக்கணும், ஒன்றையே சிந்தித்து கொண்டு இருக்கிறவர்களாய் இருக்கணும். அங்க சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஏக சிந்தனை நமக்குள்ள உண்டாகணும் அப்படின்னு இங்க பவுல் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். ஆதலால் தேவனுக்கு மகிமை உண்டாக கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல, நம்ம கிட்ட எத்தனையோ குறைபாடுகள் இருந்தாலும் இயேசு கிறிஸ்து நம்ம மேல இரக்கம் வச்சு நம்மளை ஏற்றுக்கொண்டாரு. அதை போல நம்ம ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளணும். மற்றவங்கள்ட்ட குறை இருந்தாலும் அதை மன்னித்து எல்லாரையும் ஏற்றுக்கொள்றவங்களா இருக்கணும். மேலும் பிதாக்களுக்கு பண்ணப்பட்ட வாக்குத்தத்தங்களை உறுதியாக்கும்படிக்கு, பிதாக்கள் அப்படின்னு சொல்றது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, இவங்கெல்லாம் முற்பிதாக்கள். அவங்களுக்கு வாக்குத்தத்தம் ஆண்டவர் கொடுத்திருக்காரு, தேவன் கொடுத்திருக்காரு. அதை உறுதிப்படுத்தும்படி, அந்த வாக்குத்தத்தத்தை உறுதிப்படுத்துறதுக்காக தேவனுடைய சத்தியத்தின் நிமித்தம் இயேசு கிறிஸ்து விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு ஊழியக்காரர் ஆனார் என்றும். விருத்த சேதனம் உள்ளவர்கள் அப்படின்றது யூதர்கள். யூதர்களுக்கு இயேசு கிறிஸ்து ஊழியர் ஆனார், இஸ்ரவேல் மக்களுக்கு இயேசு கிறிஸ்து ஊழியர் ஆனார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனம் சொல்லியிருக்கு. கலாத்தியர் 4வது அதிகாரம் 4, 5 ஆகிய வசனங்கள்ல இதையே எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் புத்திர சுவீகாரம் அடையும்படிக்கு நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்களை மீட்டு கொள்ளத்தக்கதாக காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்துக்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். இங்க என்ன சொல்லிருக்குன்னா, நியாயப்பிரமாணத்தை கீழ்ப்பட்டவர்களை மீட்டு கொள்கிறதற்காக தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார் அப்படின்னு சொல்லியிருக்கு. நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள் யாருன்னா இஸ்ரவேல் மக்கள், யூதர்கள். அவங்க ரட்சிக்கப்படணுன்றதுக்காகத்தான் தேவன் இயேசு கிறிஸ்துவை அனுப்பினார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கத இங்க வாசிக்கிறோம். அதத்தான் இங்க சொல்லியிருக்கு, விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு ஊழியக்காரர் என்றும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்த வசனம், புறஜாதியாரும் இரக்கம் பெற்றது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்துவார்கள் என்று சொல்லுகிறேன். யூதர்கள் மாத்திரம் இல்ல, புறஜாதியினரும் இரக்கம் பெற்று தேவனை மகிமைப்படுத்துகிறார்கள். ரட்சிப்பு இஸ்ரவேல் மக்களுக்கு மாத்திரம் இல்ல, புறஜாதிகளுக்கும் தேவன் அவங்க மேல வச்ச இரக்கத்தினால. நம்ம ரோமர் 11வது அதிகாரத்துல கூட நம்ம பார்த்தோம். நல்ல ஒலிவ மரத்துடன் காட்டு ஒலிவ மரம் இணைக்கப்பட்டது போல இஸ்ரவேல் மக்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாததுனால புறஜாதியினருக்கு தேவன் இரக்கப்பட்டு அவங்கள தம்மோடு சேர்த்து கொண்டார். அந்த பகுதியில நம்ம வாசிக்கிறோம். அதனால புறஜாதியினரும் இரக்கம் பெற்று தேவனை மகிமைப்படுத்துகிறார்கள். அந்தபடியே இதன் நிமித்தம் நான் புறஜாதிகளுக்குள்ளே உம்மை அறிக்கை பண்ணி உம்முடைய நாமத்தை சொல்லி சங்கீதம் பாடுவேன் என்று எழுதியிருக்கிறது. புறஜாதிகளும் ஆண்டவரை துதித்து பாடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சங்கீதம் பாடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறத இங்க சொல்லியிருக்கு. இது எங்க எழுதப்பட்டு இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா 2 சாமுவேல் 22வது அதிகாரம் 50வது வசனத்துல, கர்த்தாவே ஜாதிகளுக்குள் உம்மை துதித்து உம்முடைய நாமத்திற்கு சங்கீதம் பாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. சங்கீதம் 18:49 49ல கர்த்தாவே ஜாதிகளுக்குள்ளே உம்மை துதித்து உம்முடைய நாமத்திற்கு சங்கீதம் பாடுவேன் அப்படின்னு இந்த ரெண்டு வசனத்திலையும் சொல்லப்பட்டிருக்கத இங்க பவுல் எடுத்து சொல்லுகிறார். மேலும் புறஜாதிகளே அவருடைய ஜனங்களோடு கூட களிகூருங்கள் என்கிறார். புறஜாதியின மக்களும் அவருடைய ஜனங்களாகிய யூதர்களோடு சேர்ந்து களி கூறுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது உபாகமம் 32வது அதிகாரம் 43வது வசனம். ஜாதிகளே அவருடைய ஜனங்களோடு கூட களி கூறுங்கள் அப்படின்னு அங்க எழுதப்பட்டிருக்கு. அந்த வார்த்தையை எடுத்து இங்க சொல்லியிருக்கார். மேலும் புறஜாதிகளே எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள், ஜனங்களே எல்லாரும் அவரை புகழுங்கள் என்று சொல்லுகிறார். இது எங்க சொல்லப்பட்டிருக்குன்னா சங்கீதம் 117:1, ஜாதிகளே எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள், ஜனங்களே எல்லாரும் அவரை போற்றுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப யூதர்கள் மாத்திரமல்ல, புறஜாதியினரும் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை துதித்து அவருடைய ஜனங்களோடு கூட களி கூர்ந்தார்கள் அப்படின்றத பாக்குறோம். அப்ப இந்த நாள்ல என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம்னா, நமக்கு பிரியமா வாழக்கூடாது, நம்மையே மையமா கொண்டு வாழக்கூடாது, மற்றவங்களுக்கு பலவீனமானவங்களுக்கு பக்தி விருத்தி உண்டாகும்படிக்கு விசுவாசத்துல பலப்படும்படி அவங்களுக்கு பிரியம் உண்டாக வாழணும். இயேசு கிறிஸ்து தான் நமக்கு முன்மாதிரி. அவர் தனக்கு பிரியமானதை செய்யாம மற்றவர்களுக்கான காரியங்களை செய்தார். அது போல நம்மளும் மற்றவர்களுக்கு பிரியம் உண்டாக நடக்கணும். வேத வசனத்தின் மூலம் நமக்கு ஆறுதலும் பொறுமையும் உண்டாகுது. உபத்திரவத்துல பொறுமையா இருக்கவும் ஆறுதலை பெற்றுக்கொள்ளவும் நமக்கு வேத வசனம் உதவி செய்கிறது. அந்த வேத வசனத்துல நம்ம நம்பிக்கையா இருக்கணும்ன்றதுக்காக பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல பழைய ஏற்பாட்டு மூலம் நமக்கு அவைகளெல்லாம் போதனைகளாக சொல்லப்பட்டிருக்கு. விசுவாசிகளுக்கு இடையில ஒரு மனம் காணப்படணும், ஒரே வாயினால கர்த்தரை மகிமைப்படுத்தணும்னு சொல்லியிருக்கு. ஒரே சத்தமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா விட்டு கொடுக்கணும். எல்லாரும் இசைந்து இருந்தா தான் ஒரே வாயில தேவனை மகிமைப்படுத்தணும். அப்படிப்பட்ட ஒரு மனம் காணப்படணும். பொறுமையும் ஆறுதலும் அளிக்கிற தேவன் இயேசு கிறிஸ்துவின் மாதிரிப்படி எல்லாருக்குள்ளும் ஏக சிந்தனைய உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் தேவனை நோக்கி ஜெபம் பண்றாரு. இயேசு கிறிஸ்து நம்ம ஏற்றுக்கொண்ட மாதிரி நம்மளும் மற்றவர்களை ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளணும். பிதாவுக்கு வாக்குத்தத்தம், பிதாக்களுக்கு பண்ணின வாக்குத்தத்தத்தின்படி இயேசு கிறிஸ்து இஸ்ரவேல் மக்களுக்கு ஊழியக்காரராய் இருந்தாரு என்றும், புறஜாதிகளுக்கு இரக்கத்தினால அவங்களும் ரட்சிப்பை பெற்று கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்றத வாசித்தோம். புறஜாதியினரும் கர்த்தரை பாடி துதிச்சாங்க. அவங்களும் ஜனங்களோடு சேர்ந்து யூதா ஜனங்களோடு சேர்ந்து களி கூர்ந்தாங்க. கர்த்தரை எல்லாரும் சபையில யூதர்னாலும் புறஜாதினாரும் எல்லாரும் கர்த்தரை துதிச்சு அவரை மகிமைப்படுத்தி புகழ்ந்து பாடணும். ஒரு மனம் காணப்படணும், வேறுபாடு இருக்கக்கூடாது அப்படின்றத இந்த நாள்ல நம்ம கற்றுக்கொண்டோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல ஆண்டவரே ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருக்கணும், மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்றத எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீங்க. அதற்காய் நன்றி செலுத்துகிறோம்.
அப்பா, நீர் எங்களுக்கு முன்மாதிரியா இருக்கிறீர். உம்மை போல மாற ஆண்டவரே, நீர் எங்களை ஏற்றுக்கொண்ட மாதிரி நாங்கள் மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல இருதயத்தை எங்க ஒவ்வொருவருக்கும் தந்தருளும். நாங்க எங்களுக்கென்று வாழாம மற்றவர்களுடைய பக்தி விருத்தி உண்டாகத்தக்கதாய் ஒரு சாட்சியான வாழ்க்கை வாழ எங்களுக்கு கிருபை தாங்க. எங்க ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசிர்வதிங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய பலத்தால் நிரப்புங்க, பயன்படுத்துங்க. அற்புத அடையாளங்கள் மூலம் வசனத்தை உறுதிப்படுத்துங்க. அநேகர் இந்த நாள்ல உம்முடைய அன்பை அறிந்து கொள்ள கிருபை தாரும். ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. நாங்களும் சுவிசேஷ பணியிலே எங்களால் இயன்றதை செய்ய கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.